ஏன்னா அது அல்லாஹ்வுடைய வாக்கு என்று அவங்க அல்லாஹ்விடமிருந்தே வந்தது. நம்ம படைச்சது, உலகத்தை இயக்கிற எல்லா விஷயங்களும் அல்லாஹ் நமக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சுமே நம்மளுடைய கல்வி அதன் பக்கம் தரிப்படலைன்னா நம்ம கல்வி எவ்வளவு பலகீனமாக இருக்கும். எத்தனை பேரு இந்த விஷயத்தை நம்ம கவனிக்கிறோம்னு நினைச்சா மட்டும்தான் அதை கவனிக்க முடியுமா? வாயிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள், செயல்படுகின்ற நடைமுறைகள் எல்லாமே அந்த கல்விலிருந்து தான் வெளிப்படுது. நம்ம எதன் பக்கம் தரிப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்மளுடைய அமல்களாலும் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து இது யாரிடத்தில் இருந்து வந்தது அப்படின்னு அந்த உயர் அந்த உயர்ந்த கண்ணோட்டத்துல வச்சா மட்டும்தான் நம்மளால அதுல முழு கான்சன்ட்ரேஷனை முதல்ல செலுத்த முடியும். ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, பேசுறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு தான் இருப்போம். ஏதோ ஒரு விஷயம் பழக்கத்துல பேசுறாங்க, புழக்கத்துல யாராவது பார்த்தோம்னா அங்க ஒரு விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கும். பொதுவா பார்க்கும்போது அவ்வளவுதான் நம்மளால விளங்க முடியும். ஆனா இது எந்த விஷயத்துல, எந்த கண்ணோட்டத்துல இந்த விஷயம்லாம் ஒவ்வொரு விஷயமும் நடைபெறுது நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லா விஷயங்களுமே நம்மளால நம்மளுடைய எண்ணங்கள்ல கொண்டு வந்து இந்த விஷயம் இதுக்காகத்தான் நடக்குது, அல்லாஹ் உலகத்தை படைச்சது இதுக்காக, மனிதனை படைச்சது இதுக்காக, என்ன வணங்குறதுக்காகத்தான் இப்படிங்கிற விஷயம் அவன் என்னைக்கு தன்னுடைய ரப்பிடத்திலிருந்து அந்த உணர்வுகளையும் அந்த எண்ணங்களையும் அவன் அறிகிறானோ அப்பந்தான் அவனுடைய உள்ளம் என்பது தரிப்பட்டு இருக்கும். இல்லைன்னா எல்லாருடைய வாழ்க்கை போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும் கழிந்து கொண்டே போகும். சாதாரண ஒரு மனித ஒரு காப்பிலான வாழ்க்கை எப்படி போகுதோ அதே போன்று நம்மளுடைய வாழ்க்கையும் கழியவே ஆகும். அந்த நிலைமைக்கு தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலை பள்ளிவாசல்ல தான் இருக்கும். ஆனா நம்மளுடைய ஈமான் என்பது இருக்கான்னு கேட்டா கேள்விக்குறியாக நம்மிடத்துல இருக்கு. பாடத்துல எவ்வளவோ கிதாபுகள் ஓதுகிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், ஆனா நம்மளுடைய உள்ள மனம் பக்கம் எந்த அளவுக்கு நெருங்குதுன்னா, எந்த அளவுக்கு நெருக்கம் இருக்குன்னா அது கேள்விக்குறியா மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய உள்ளம் எல்லாமே துன்யா துன்யா, உலக வாழ்க்கையே நம்ம ஆசைப்படுறோம். ஏன்னா வெளியே நடக்கிறத பத்தி அது பார்த்தாலே நல்லா இருக்க, அந்த விஷயம் நமக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்ம இடத்துல மத்தவங்களை பார்த்து பார்த்து நம்ம அதுக்கு ஆசைப்பட ஆரம்பிச்சிடும், அதுக்கு பழகிக்கிறோம் அந்த விஷயத்துக்கு. அந்த அளவுக்கு நம்மளுடைய உள்ளம் பலகீனமாக இருக்கு. நம்மளால அதை கண்ட்ரோல், நம்ம கண்ட்ரோல் எடுக்க முடியல. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில தன்னுடைய கல்புடைய விஷயத்துல அல்லாஹ் சொல்றான், ரப்பனா ஹப்லனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், எங்களுக்கு நேர்வழி காட்டிய பின்னர் எங்களுடைய கல்புகளை திருப்பி விடாதே. இந்த துவாவை நம்ம எத்தனை முறையில தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த துவாவை ரெகுலரா கேட்டிருக்கோம், தொடர்ந்து கேட்டிருக்கோம். நம்மளுடைய வழி கலிமா சொன்ன வழிதான், ஆனா நம்மளுடைய உள்ளம் எதன் பக்கம் சார்ந்து இருக்கு, நம்மளுடைய கல்பு எதை பற்றி எதை எதை தரிப்பட்டு இருக்கு அப்படின்னா நம்ம கேள்விக்குறியான நிலையில தான் நம்ம இருக்கோம். துனியாவினுடைய விஷயங்கள் மட்டுமே அதிகமாக நின்று கொண்டிருக்கு. பள்ளிவாசல்ல இருந்தா மட்டும்தான் ஈமான் அதிகரித்து என்று சொன்ன காலம் போய் பள்ளிவாசல்ல இருந்தாலும் உங்களுக்கு ஈமான் இருக்காது அப்படிங்கிற காலம் இந்த காலம். அந்த அளவுக்கு துனியாவினுடைய விஷயங்கள் பள்ளிவாசலுக்குள் கொண்டு வரப்பட்டது. இது என்ன, எதுக்கு இப்படி நடக்குது அப்படின்னா மறுமையின் அறிகுறி. மறுமையை நெருங்கி கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு காலமும் மாற மாற நம்ம மறுமையின் பக்கம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்ப இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, இதை சிந்திக்கிறோம். ஒரு மனுஷன் தனிமையான நேரத்துல அவன் இருக்கானா எவ்வளவு நேரம் அவன் தன்னுடைய ரப்ப நினைக்க முடியும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து என் ரப்ப நான் திக்ரு செய்கிறேன், என் ரப்பு படைச்ச படைப்புகளை சிந்திச்சு பார்க்கிறேன் நானும், அவனால அதுல முழுமையாக ஈடுபட இந்த காலத்துல முடியுங்கிறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாயிடுச்சு. எல்லாமே நம்மளிடத்துல கேள்விக்குறியாக இருக்குது. அல்லாஹும்ம மஹ்ஃபல்னா மின்ஹும், யா அல்லாஹ் எங்களுடைய ரப்புகளை மாற்று வழியின் பக்கம் மாற்றி விடாது. பாவமான வழிகளை நம்ம போனோம்னா நம்மளுடைய கல்பு துருப்பிடித்து, அல்லாஹ் எப்படி தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறினாலோ அது போன்று நம்முடைய கல்பு துருப்பிடித்து விடும். எந்த காரணம் அப்படின்னா நம்மளுடைய செயல்களால், நம்மளுடைய பாவமான எண்ணங்களால், காரியங்களால். அதிக அதிகமாக துவாவை, யா அல்லாஹ் எங்களுடைய ரப்பு எனக்கு நேர்வழி கொடுத்த பின்பு என்னுடைய வழியை மாற்றி விடாதே என்று அதிகமாக துவாவை நம்முடைய தொழுகையில் அதிகமாக கேட்டுக்கொள்வோம். அந்த ரப்பு மட்டும்தான் நம்மளுடைய கல்வை நேரான வழியில் ஆக்க முடியும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.